இருந்தது. அருவாளை தூக்கிட்டு வந்து நிப்பான். நிறைய கஷ்டத்தை நான் தாங்கிட்டே இருந்தேன். என்ன பண்ணேன்னு தெரியாம நேத்து நான் கம்ப்ளைண்ட் எஸ்பி சார் கிட்ட வேற வழியே இல்லாம வீடியோ காட்டி என்ன மிரட்டிட்டு இருக்கிறான். இதெல்லாமே நான் ஒரு தைரியசாலி பொண்ணு தான், இருந்தாலும் இது வெளியில தெரியக்கூடாதுன்னு சொல்லி நான் இருந்தேன். பொள்ளாச்சி வழக்குல வந்து நேத்து முந்தா நாள் ஜட்மெண்ட் ஆச்சு. அந்த ஜட்மெண்ட்டை பார்த்தோன்னே எனக்கு இன்னும் தைரியம் வந்துச்சு. அப்ப நமக்கும் நீதி கிடைக்கும்னு சொல்லிட்டு நானும் கம்ப்ளைண்ட் தைரியமா கொண்டு போய் கொடுத்தேன். எனக்கு கொலை மிரட்டல், எனக்கு நிறைய கஷ்டம் அவனால தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. இந்த ஜட்மெண்ட்டை பார்த்த உடனே எனக்கு நீதி கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையில நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அது எஸ்பி சார் கிட்ட கொடுத்து ஏஎஸ்பி சாருக்கு ஃபார்வர்ட் ஆகி ஆளுமன் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் எடுத்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டு மெடிக்கல் செக்கப்காக என்னை கூட்டிட்டு போய் மெடிக்கல் செக்கப் அட்டன் பண்ணிட்டு வந்தேன்.
இப்போ அவங்க தரப்புல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து மத்திய பாகம் காவல் நிலையத்தில் வந்து கொடுத்து.